எதை தின்னா திட்டம் தெளியும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு தடவை வெறும் நானூத்தி நாப்பத்தொன்னு புரியும் நினைக்கிறேன் பேரை சொல்ற அளவுக்கு தகுதி இல்லாதவங்க அருகதியும் இல்லாதவங்க எதை தின்னா நினைக்கிறாங்க முதல்ல பஞ்சாயத்தை மாநகராட்சியோட சேர்த்த தீர்மானத்தையும் போட்டாங்க போட்டு கலெக்டருக்கும் கொடுத்தாச்சு மாவட்ட ஆட்சியரும் அரசுக்கு கருத்து அனுப்பியாச்சு அதற்கான அறிவிப்பும் வந்தாச்சு திரும்பவும் கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க எங்களை சேர்த்த வேண்டாம் தீர்மானத்தையும் போட்டுட்டு தீர்மானத்தை மாவட்ட ஆட்சியருக்கும் அனுப்பிட்டு பல வருஷமா விட்டுட்டு இப்ப வேண்டான்னு கொண்டே கொடுக்குறாங்க சரி பண்ணி வேண்டான்னு கொடுத்தீங்களே அதோட மீட்புக்கு எடுத்து வேற தீர்மானம் போட்டது மேல பேப்பரை ஒட்டி திருத்தி கொண்டு போய் அதையும் சில பேர் மஞ்சப்பை பூரா சொல்லுவாங்க மாதிரி சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒட்டு மொத்தமாக நாலு தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் சின்னத்தை வெற்றி பெற செய்த மக்கள் நம்முடைய மாவட்ட மக்கள் மாண்பு முதலமைச்சருக்கு அரணாக இருந்து அந்த வெற்றியை இருக்கின்றார்கள் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சிறப்புமிக்க வெற்றியை நம்முடைய மாவட்ட மக்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் ஆக மாநகராட்சியிலுடைய இணைப்பதற்கே இத்தனை பித்தலாட்டம் தீர்மானம் போட்டா ஒத்துக்க போட்டுட்டே போட்டுட்டேன் பண்ணிட்டேன்னு இதுல வேற நோட்டீஸ் இதை ஏறியிருக்கும் சனப்பரட்டியில முப்பது ரூபா தான் தண்ணிக்கு இன்னைக்கும் வெங்கமேட்டில் ஐம்பது ரூபா தான் குடிநீர் கட்டணும் இன்னைக்கு கரூர் நகராட்சியில கரூர் பழைய நகராட்சி பகுதியில் தொண்ணூறு ரூபாய் குடிநீர் கட்டணும் எங்கேயும் ஏறலையே எதுவும் மாத்தலையே பழைய கட்டணங்கள் தான் வசூலிக்கப்படும் ஆனா மக்கள்கிட்ட கொண்டு போய் இது ஏறியரும் அது ஏறியரும் அந்த வரி இந்த வரி ஏறியிரு ஒட்டு மொத்தமா ஏதோ ஒரு தட தப்பி தவறி நானூத்தி நாப்பத்தொன்னுல படியேறி அது நடந்துச்சா நடக்கலையான்னு தெரியல அங்கிருந்த நன்னியூரனுக்கு தான் தெரியும் என்ன நடந்துச்சு கடைசி சுத்துல என்ன நடந்துச்சுன்னு தான் தெரியும் எதுக்காக சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மனுவை அந்த மனுவை எங்கேயோ இருந்து எடுத்தாங்களாம் நல்ல வேலை கிடைச்சிருக்கு குப்பை பொறுக்கிற வேலை என்ன வேலை குப்பை பொறுக்கிற வேலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வாங்கின மனு குப்பையில அழுக்கே ஆகலையா இல்ல மழையே பெய்யலையா இல்ல காத்தே அடிக்கலையா அதுக்கு மேல எந்த குப்பையும் போடலையா இந்த குப்பை மட்டும் தனியா இருந்துச்சா அப்படியே எடுத்து தலையில வச்சா ஒரு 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 சொட்டு குப்பை இல்லை அதுல ஒரு சொட்டு மண் இல்லை ரொம்ப தெல்ல தெளிவா இருந்தது பண்ற பிராடாவது பண்ற பொய்யாவது பண்ற தப்பாவது சரியா இல்ல சொல்லக்கூடிய கருத்தாவது நம்புற மாதிரி இருக்கணும் இல்ல இன்னும் அது அது அவங்களோட ஒரு தலைவர் இருக்கார் அம்மாசை கணக்கு சொல்லி அம்மாசை வரும் பௌர்ணமி வரும் எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கும் எத்தனை அம்மாசை வந்தாலும் எத்தனை பௌர்ணமி வந்தாலும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் மாணவ தளபதி அவர்கள் தான் இன்னும் நூறு பௌர்ணமிகளுக்கு முதலமைச்சராக மனு தளபதி அவர்கள்தான் தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சியை நடத்திவார்கள் தமிழ்நாட்டு மக்கள் அதில் மன உறுதியோடு இருக்கின்றார்கள் ஒரு ஒரு சில கேள்விகளை மட்டும் அவங்கள்ட்ட கேட்கணும் உங்களுடைய ஆட்சியில் கடந்த காலங்கள் என்ன சாதனைகளை இந்த ஊருக்கு செஞ்சீங்க ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லுங்க இந்த திட்டங்கள் இந்த அண்ணா திமுக ஆட்சியில் இந்த கரூர் மாவட்டத்திற்கு குறிப்பாக இந்த கரூர் பகுதிகளை கொண்டு வந்தோம்னு ஒன்ன சொல்லுங்க ஒரு வேலை நடக்கல வெறும் வாய் மட்டும் ஒரு அஞ்சாறு முறை எம்எல்ஏ ஆனவங்க கூட அந்த பந்தா இருக்காத அந்த என்ன சொல்றது ரொம்பவும் ஏதோ களத்திற்கு நாங்கள் ரெடி களத்திற்கு நாங்கள் ரெடி வாங்க விளையாட்டு பார்ப்போம் எங்கள் தலைவர் சொல்லி இருக்கிறார் இருநூறை வெல்லோம் என்று வரலாறு படைப்போம் என்று சொல்லியிருக்கிறார் கரூரில் நான்கையும் வெல்வோம் உதயசூரியன் நான்கிலும் வெல்வோம் தலைவர் கரங்களிலே வெற்றியை ஒப்படைப்போம் களத்திற்கு நாங்கள் தயார் சந்திப்போம் களத்தில் எங்களை வழிநடத்த கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் எங்களை வழி கொண்டிருக்கின்றார் தலைவருடைய திட்டங்களை துணை முதலமைச்சருடைய எண்ணங்களை மக்களிடத்திலே எடுத்து சொல்வோம் கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளை வென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு நான்கு கரூர் வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்குவோம் அதற்கு இந்த வீர வணக்க நாள் கூட்டத்திலே அனைவரும் சூழ்நிலைப்போம் என்று கேட்டுக்கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அத்துணை நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் மாணவனின் சார்பாகவும் நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு ஒன்னே ஒன்று அண்ணா அதிமுக பொய் சொல்றதாவது இனிமேல் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பொய்யை சொல்லுங்க அந்த பொய்யை கண்டுபிடிக்க முடியாத பொய்யா சொல்லுங்க நீங்களே சொல்லி நீங்களே மாட்டிக்க வேணாம் தயவுசெய்து தயவு செஞ்சு இல்லை உங்களுடைய கோமாளித்தனம் கோமாளித்தனம்